இப்போ நான் சொல்றேன் இந்த ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கும் அந்த மூதாட்டி வந்து இவரை கூட்டிட்டு போயிட்டு அவங்க வீட்டுல தங்க வச்சது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா வந்துட்டு ஒருத்தங்க செஞ்ச உதவியை மறக்காம ஞாபகம் வச்சிருக்காருல்ல, அதனாலதான் அவர் இன்றளவும் போற்றப்படுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கலைஞர் விசஸ் எம்ஜிஆர் அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களா தான் இருந்தாங்க. ஒரு கட்டத்துல அரசியலுக்குள்ள வரும்பொழுது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன விரிசல் ஏற்படுது. Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் நிர்மல். நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் குறித்து நிறைய அறியப்படாத தகவல்களை நாம வந்துட்டு The Secret Story மூலியமா எபிசோட் 1ல அவரை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்திருந்தோம். அதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. சோ பார்ட் 1 அப்படி எபிசோட் 1 வந்து நீங்க இன்னும் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா போய் பார்த்துட்டு வந்துருங்க. இன்னைக்கு பார்ட் 2லயுமே எம்ஜிஆர் அவர்கள் குறித்து நிறைய பேர் அறியப்படாத சில விஷயங்களை தான் நாம அப்படி நான் உங்களுக்காக சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் குறித்து ஒரு எபிசோட்லயோ இல்ல ஒரு வீடியோலயோ நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியாது. அதனாலதான் நாங்க வந்து நிறைய எபிசோட்ஸா பண்ணிட்டு இருக்கோம். அப்படிதான் இப்ப நான் சில தகவல்களை உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் குறித்து வாலி அவர்கள், கவிஞர் வாலி அவர்கள் ஒரு சூப்பரான தகவலை சொல்லியிருக்காரு. அதாவது எப்பவுமே எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு ஒரு பாடல்கள் வந்து நான் எழுதுறேன் அப்படின்னாலும் ஒரு கருத்துள்ள பாடல்களா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே எதிர்பார்ப்பாரு அப்படின்ற மாதிரியும், ஆனா அந்த கருத்துள்ள பாடல்களும் சரி அது எம்ஜிஆருக்கு தான் வந்து சூட் ஆகும். அந்த நேரத்துல வேற எந்த ஹீரோஸ்க்கும் பெருசா சூட் ஆகாது. எம்ஜிஆரும் வந்துட்டு அப்படி சிவாஜியும் ஒரே லெவல்ல அப்போ நடிகர்களா இருந்தாலுமே கூட நான் கருத்துள்ள பாடல் ஒண்ணு எழுதுறேன் அப்படின்னா வந்துட்டு இப்ப நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜாவா இருக்கட்டும், ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பாடல்களா இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு எம்ஜிஆருக்கு தான் சூட் ஆகும். மேபி நீங்க அதே இடத்துல சிவாஜி வச்சு பாருங்களேன், அது வந்து கண்டிப்பா சூட் ஆகாது. சோ அந்த வகையில தான் வந்துட்டு எப்பவுமே நான் பாடல்கள் கூட எழுதுவேன். அதனால எம்ஜிஆர் அவர்கள் எப்பவுமே என்னுடைய பாடல்கள்ல மக்கள் ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கணும், அது ஒரு மோட்டிவேஷனலா இருக்கலாம், இல்ல எதனா ஒரு மெசேஜா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயங்களை சொல்லணும் அப்படின்றது ரொம்பவே எதிர்பார்ப்பாரு அப்படின்ற மாதிரி கவிஞர் வாலி அவர்கள் கூட சமீபத்துல சொல்லியிருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் ஏன் வந்துட்டு இவ்வளவு போற்றப்படக்கூடியதுக்கு என்ன காரணம், அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து என்னைக்குமே யாராவது ஒருத்தவங்க உதவி செய்யறாங்க அப்படின்னா ஒரு காலகாலத்துக்கு அந்த ஒரு உதவிய மனசுல எப்பவுமே ஞாபகம் வச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு சில ஒரு சம்பவமும் சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு நாள் வந்துட்டு நாகர்கோவில்ல இருந்து அவருடைய ராமாபுரம் வீட்டுக்கு வந்துட்டு நிறைய பேர் கூட்டம் கூட்டமா வந்துட்டு அவரை பார்க்க வராங்க. அந்த ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரியவரை வந்து கூப்பிடுறாரு எம்ஜிஆர் அவர்கள். கூப்பிட்டு நீங்க எந்த ஊருன்னு கேக்குறாரு. இந்த மாதிரி நான் திருநெல்வேலி பக்கம் அப்படின்றப்ப அந்த திருநெல்வேலி பக்கம் ஒரு கிராமத்துடைய பெயர் சொல்லி ஒரு மூதாட்டியுடைய பெயர் சொல்லி அவங்கள வந்துட்டு கேக்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல சார், அவங்க வந்துட்டு கொஞ்சம் உடம்பு முடியில்லாம ரொம்பவே வந்துட்டு அவங்கள யாருமே பாத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்க, அவங்க ரொம்பவே கஷ்ட காலத்துல இருக்காங்க, நிதி உதவி அவங்களுக்கு தேவைப்படுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுடைய சிச்சுவேஷன் சொல்றாரு. உடனே எம்ஜிஆர் அவர்கள் ரொம்பவே பதறி போறாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு நாள் வந்துட்டு அவர் ஒரு சம்பவத்தையும் வந்து மென்ஷன் பண்றாரு. அவர் வந்துட்டு ஒரு நாள் அந்த பக்கம் வந்துட்டு போயிட்டு வரும்பொழுது அந்த கிராமத்துக்கு அவங்க வந்துட்டு இருந்த வண்டி வந்துட்டு ப்ராப்ளம் ஆகி நின்றுட்டு இருக்கு. அப்போதான் வந்துட்டு அந்த மூதாட்டி என்ன பண்ணிருக்காங்க, இரவு நேரங்கள்ல ரொம்பவே கஷ்டப்பட வேணாம், யாருமே வந்து ரெடி பண்றதுக்கும் ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குடிசை வீட்டுல கூட்டிட்டு போய் அவங்கள தங்க வச்சிருக்காங்க. அவரையும் அவருடைய எம்ஜிஆர் அவர்களையும் அவருடைய நண்பரையும் தங்க வச்சுட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க சாப்பிட வச்சிருந்த பழைய சாதத்தையும் வந்துட்டு சரி கருவாடு வந்துட்டு கொடுத்திருந்தாங்க. அந்த நேரத்துல அங்க ரொம்ப பசியாவும் இருந்தோம். அந்த நேரத்துல சுத்தி எதுவுமே கிடையாது. அவங்க சாப்பிட வச்சிருந்ததை எங்களுக்கு வந்துட்டு கொடுத்திருந்தாங்க. அதனால அந்த ஒரு எண்ணம் வந்துட்டு யாருக்குமே வராது அப்படின்றதுனாலேயே அவங்கள வந்துட்டு கடைசி வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் மறக்காமலே இருந்திருக்காரு அந்த ஒரு உதவியை. ஏன்னா எங்களுக்கு வந்துட்டு எங்க பசிக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க அப்படின்றத அவர் ஏற்கனவே யாராவது ஒருத்தர் உணவு தராங்க, இல்ல அவர் வந்து நிறைய அன்னதானங்கள்லாம் பண்றாரு, ஆனா அவருக்கு ஒருத்தவங்க உணவு தந்தாங்க அப்படின்றத கடைசி வரைக்கும் மறக்காம இருந்திருக்காரு. உடனே என்ன பண்ணிருக்காரு, இப்படி ஒரு சுச்சுவேஷன் தெரிஞ்ச உடனே அந்த முதியவர்கிட்ட ஒரு கட்டா வந்து பணம் கொடுத்து இதை அந்த மூதாட்டி கிட்ட கொடுத்துருங்க, நான் எப்பயாவது டைம் கிடைக்கும் போது கண்டிப்பா வந்து அவங்கள பாக்குறேன் அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணிருக்காரு. இந்த ஒரு உதவி அவர் செஞ்சதையும் வந்துட்டு அதாவது நம்ம காலப்போக்குல ஒரு விஷயத்துல மறந்துடுறோம், ஆனா அவர் கடைசி வரைக்குமே அந்த விஷயங்களை மறக்காம வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த அவரு சொன்ன இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவர் நடந்தது இந்த, அதாவது இப்போ நான் சொல்ற இந்த ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கும் அந்த மூதாட்டி வந்து இவரை கூட்டிட்டு போயிட்டு அவங்க வீட்டுல தங்க வச்சது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா வந்துட்டு ஒருத்தங்க செஞ்ச உதவியை மறக்காம ஞாபகம் வச்சிருக்காரு. அதனாலதான் அவர் இன்றளவும் போற்றப்படுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகம் சுற்றும் வாலிபன் இந்த ஒரு திரைப்படம் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதுல எம்ஜிஆர் அவர்கள் அப்படி பயங்கரமா ஸ்டைலா இருப்பாரு. அப்படிதான் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு படத்துடைய ஷூட்டிங்காக ஜப்பானுக்கு வந்துட்டு போறாங்க. அந்த ஜப்பான்ல வந்துட்டு அவங்க போய் ஷூட்டிங்காக பர்மிஷன் கேட்கறாங்க. அப்ப அந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து என்ன சொல்றாங்க, இங்க வந்துட்டு அவங்க 10 நாட்கள் வந்துட்டு ஷூட்டிங் பர்மிஷன் கேட்கறாங்க. அப்ப 10 நாட்கள்ல எங்களால கொடுக்க முடியாது, அதனால நாங்க 7 நாட்கள் தரோம் அப்படின்ற மாதிரி பர்மிஷனை வந்து கொடுக்குறாங்க. 7 நாட்கள்ன்றப்ப என்ன பண்ண முடியும், என்ன செய்ய முடியும்ன்றது தெரியல. உடனே பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்துட்டு அப்படியே ஜாலியா எல்லா இடங்களும் வந்துட்டு அந்த படம் குரூவா இருக்கட்டும் எல்லாருமே ஜாலியா சுத்தி பார்த்துடுறாங்க. இரண்டாவது நாள் வரும்பொழுது அந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நாட்டினுடைய ஸ்டண்ட் கலைஞர் வந்து இறந்துட்டாராம். சோ அவர் வந்துட்டு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதுனால அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் அவருக்கு வந்து மலர் வளையம் வச்சிருக்காங்க, மரியாதை எல்லாம் செலுத்திருக்காங்க. உடனே எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, உலக சுற்று வாலிபன் படத்துடைய ஷூட்டிங்கே வந்து அன்னைக்கு டே வந்து ஸ்டாப் பண்ணிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டு அந்த ஒரு டெத்துக்கு எல்லாரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் அங்க வந்து மலர் வளையம் எல்லாம் வச்சு மரியாதை எல்லாம் செலுத்திட்டு வந்திருக்காங்க. அப்ப நிறைய பேர் கூட இருந்தவங்களே கேட்டிருக்காங்க, ஏங்க நமக்கு கிடைச்சது 7 நாள் தான் பர்மிஷன், அதுல 2 நாள் நம்ம இப்படி வேஸ்ட் பண்றோம்னா மீதி 5 நாள் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்கறப்பையும் பரவாயில்ல இருக்கட்டும், இது வந்து அவங்களுக்கு நம்ம செய்யற மரியாதை அப்படின்ற மாதிரி செஞ்சுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நாட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு மெசேஜ் போகுது, தமிழ்நாட்டுல இருந்து வந்த, அதாவது இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து வந்த ஒரு நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு படத்துடைய குரூ வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய சினிமா மக்கள் எல்லாருமே இங்க நம்ம நாட்டுல இறந்த ஒருத்தருக்கு வந்து மரியாதை செலுத்துவதற்காக அவங்களுடைய ஷூட்டிங்கே ஸ்டாப் பண்ணிருக்காங்க, அவங்க எல்லாருமே மரியாதை செலுத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் எல்லாத்துலயுமே வந்துட்டு வந்துருது. இதை வந்துட்டு அந்த நாட்டு கவர்மெண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவருக்கு 15 நாட்கள் வந்துட்டு, அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு 6 டேஸ் வந்துட்டு ஷூட்டிங் பர்மிஷன் வந்து கொடுத்தாங்களாம். சோ இது வந்து பார்க்கும்போது நிறைய பேருக்கு வியப்பா ஏற்படுத்தி இருந்தது. அதாவது இது நிறைய பேரு அதாவது நம்ம ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு விஷயம் செஞ்சா நமக்கு அது நல்லதே நடக்கும் அப்படின்றதுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய இந்த ஒரு விஷயம் மூலியமா ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து இந்த ஒரு தகவலை ஒரு வியப்பாவே வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் விசஸ் எம்ஜிஆர் அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களா தான் இருந்தாங்க. ஒரு கட்டத்துல அரசியலுக்குள்ள வரும்பொழுது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன விரிசல் ஏற்படுது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படிதான் வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு நேர்மையா எல்லா இடங்கள்லயும் தான் செய்யறது தப்பா இருந்தாலுமே ஆமா நான் பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கக்கூடிய ஒரு எண்ணம் எவ்வளவு பேருக்கு வரும்னு தெரியல. இந்த ஒரு கட்டத்துல அவர் வந்து இருந்திருக்காரு. ஏன் வந்து நான் கலைஞர் அவர்களுடைய பெயர் மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, அவர் வந்துட்டு ஒரு விஷயம் சட்டசபையில வந்துட்டு கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ராமாபுரம் இடத்துல நிறைய மக்கள் கூட்டமா இருக்கும் பொழுது ஒரே ஒருத்தர் மட்டும் வராரு. கிட்ட வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட உங்களோட உதவியாளர் வந்து என்கிட்ட காலேஜுக்கு சீட்டு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி பணம் வாங்கிட்டு என்னை ஏமாத்திட்டாரு, இன்ன வரைக்கும் சீட்டே வாங்கி கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாரு. உடனே எம்ஜிஆர் அவர்களுக்கு சம கோவம் வந்துருது. அந்த அசிஸ்டன்ட்டை கூப்பிட்டு பயங்கரமா திட்டி வேலையை விட்டு அனுப்பிடுறாரு. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு அதுக்கப்புறம் சட்டப்பேரவையில கலைஞர் அவர்கள் இந்த ஒரு கொஸ்டினை வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட கேட்கிறாரு. அதாவது உங்களோட உதவியாளரே வந்துட்டு இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்றப்ப, ஆமா என் உதவியாளர் அப்படிதான் இருந்தாரு, நான் வந்து அவர் வேலையை விட்டு அனுப்பிட்டேன், ஆனா எனக்கு இந்த விஷயம் தெரியாது, தெரிஞ்ச அடுத்த நொடியை அவர் வேலையை விட்டு அனுப்பிட்டு அவங்க பண்ணது தவறுதான், அந்த பணத்தையும் அவருக்கு திரும்ப கொடுத்தாச்சு, இனிமே இந்த தப்பு நடக்காது அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டு இருக்காரு. சோ ஒரு தவறு நடக்குது, நம்மளை சுற்றி கூட ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதை எந்த விதமான வேற ஒரு விஷயத்த திசை திருப்பாம அந்த இடத்துல மழுப்பாம ஸ்ட்ரைட்டா ஆமா நான் பண்ணது தப்பு தான், அடுத்த வாட்டி இந்த தப்பு நடக்காதுன்னு ஒத்துக்கிறதுக்கே வந்துட்டு ஒரு தனி தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஒரு தகவலும் சொல்றாங்க. சரி, ஓகே, அரசியல்ல மோதிக்கிட்டு இருந்தவங்க ஒரு கட்டத்துல நண்பர்களா இருந்தவங்க கடைசி காலம் வரைக்கும் எப்படி இருந்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, அதாவது அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இப்போ கரண்ட்ல இருக்காருல்ல அமைச்சரா, அவர் வந்துட்டு ஒரு தகவலையும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதாவது எம்ஜிஆர் அவர்களுடைய இறப்பு செய்தி கேட்டு, அதாவது ஃபாரின்ல அவர் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு செய்தியை கேட்ட பிறகு பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் அப்படி வந்துட்டு நாங்க அழுது அவரு அவ்வளவு கண் கலங்கி நாங்க பார்த்ததே இல்லை, தேம்பி தேம்பி அழுதாரு அப்படின்னும். அதாவது அப்ப அழுவ ஆரம்பிச்சவரு அன்னைக்கு ஃபுல் டே வந்து எதுவும் சாப்பிடவும் இல்லை, அந்த ஒரு ரூமை விட்டே வந்துட்டு வெளியே வரவும் இல்லை, அவர் வந்து முழுக்க முழுக்க அழுதுட்டே இருந்தாரு. எவ்வளவு பேர் ஆறுதல் சொன்னாலுமே அவரை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதுக்கப்புறமா கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க டெத்லாம் வந்த பிறகு அவருடைய உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டும் வந்துட்டாரு. வந்துட்டு வீட்டுல வந்துட்டு அன்னைக்கு ஃபுல் டே அழுதுகிட்டே தான் இருந்தாரு. சோ அந்த அளவுக்கு அவரை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு அந்த பார்க்கும் போதே வந்து தெரிஞ்சிருக்கும். அரசியல்ல இருக்க வந்து கருத்து வேறுபாடு எல்லாத்தையும் மறந்துட்டாரு. மறந்து ஒரு நொடி அவருடைய நட்புக்காக வந்து அந்த இடத்துல அழுதாரு அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதாவது அரசியல்ல தன்னை சார்ந்தவங்க எதிரில வந்துட்டு வேற கருத்து உள்ளவங்க இருந்தாலுமே கூட சோ இப்படி எம்ஜிஆர் அவர்கள் குறித்து நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு நிறைய வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் குறித்து நம்ம சீக்ரெட் ஸ்டோரியில தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி எபிசோட் 1க்கான லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம். சோ அதுல போயிட்டு எபிசோட் நம்பர் 1 பாருங்க. நிறைய உங்களுக்கு வியப்பூட்டும் வகையில நிறைய தகவல்கள் இருக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க. நான் அடுத்த வாரம் உங்களை த சீக்ரெட் ஸ்டோரியில எம்ஜிஆர் அவர்கள் குறித்து இன்னும் பல விஷயங்களை உங்களுக்காக வந்து சொல்றேன். நான் டாடா பாபு சொல்லிட்டு கிளம்புறதுக்கான டைம் வந்துருச்சு. நான் உங்க விஜய் நிர்மல்.